Let the world hear his word.
அக்கினியினின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா? சகரியா மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். தஞ்சாவூர் அரசவை புரோகிதரின் மகள் கோகிலலட்சுமி. அவளை சிறு வயதில் பாம்பு கடித்து விட்டது. பாம்பு கடித்த அவளை யாருமே காப்பாற்ற முன்வரவில்லை. அப்போது அரசவைக்கு வந்திருந்த கிழக்கிந்திய கம்பெனியின் சிப்பாய் ஜான் லிட்டில்டன் அந்த சிறுமியை பாம்பு கடித்த இடத்தில் தன் பேனா கத்தியால் கீறிவிட்டு விஷத்தை ரத்தத்தோடு வெளியேற்றினார். சிறுமி பிழைத்துக் கொண்டாள். சிறு வயதிலேயே தாய் தகப்பனை இழந்த கோகிலா தாத்தாவின் பராமரிப்பில் வளர்ந்தாள். அவரும் சிறிது நாளில் இறந்து போகவே உறவினர்களால் மிகவும் வயதான பிராமணர் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டாள். அவரும் இறந்து போனதால் உடன்கட்டை ஏறும்படி கோகிலா கட்டாயப்படுத்தப்பட்டாள். அந்த சுடுகாட்டில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த போது மீண்டும் அதே தளபதி ஜான் லிட்டில்டன் இவளை எரிக்கும்படி நின்று கொண்டிருந்தவர்களின் கையிலிருந்து மீட்டு விடுவித்தார். கோகிலாவை லிட்டில்டன் கிறிஸ்தவ விசுவாசத்திற்குள் வழி நடத்தினார். அவளை கிளாரிண்டா என்றே அழைத்தார். பின்பு தஞ்சாவூரிலிருந்து லிட்டில்டன் பாளையங்கோட்டைக்கு மாற்றப்பட்டார். கிளாரிண்டாவை தஞ்சாவூரிலேயே விட்டு வந்தால் மீண்டும் அவளை எரித்து விடுவார்கள் என எண்ணி தன்னோடு பாளையங்கோட்டைக்கு அழைத்து வந்துவிட்டார். இருவரும் திருமணம் செய்து கொள்ள நினைத்தனர். ஆனால் அதற்கு முன்பாகவே லிட்டில்டன் இறந்து போனார். அதன் பின்பு அவருடைய சொத்துக்கள் எல்லாம் கிளாரிண்டாவுக்கு வந்தது. தஞ்சாவூரில் இருந்த வேதநாயகம் பிள்ளை மற்றும் சரபோஜி மன்னரை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்திய ஸ்வாட்ஸ் மிஷனரி தஞ்சாவூரிலிருந்து பாளையங்கோட்டைக்கு வந்தார். அவரிடம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட கிளாரிண்டா பின்பு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஊழியத்திற்காக பயன்படுத்தினார். அவள் செய்த ஊழியத்தினால் நாற்பது பேர் ரட்சிக்கப்பட்டனர். ஆகவே ஒரு சபையை பாளையங்கோட்டையில் தன் சொத்துக்களை பயன்படுத்தி கட்டினாள். கிளாரிண்டா சபைதான் முதலில் கட்டப்பட்ட சபை. அவளுடைய ஏனைய சொத்துக்களும் பாளையங்கோட்டையில் உள்ள பிற சபைகளை கட்டவே பயன்படுத்தப்பட்டது. ஆகவேதான் கிளாரிண்டா திருநெல்வேலி திருமண்டல சபைகளின் மூளைக்கல் என்று அழைக்கப்படுகிறாள். பிரியமானவர்களே, முன்னூறு வருடங்களுக்கு முன்பு மூட பழக்க வழக்கங்களினால் இருளில் மூழ்கி போயிருந்த இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டு பிராமண குடும்பத்தில் பிறந்து சாவுக்கு நியமிக்கப்பட்டிருந்த கோகிலாவை கொண்டு தேவன் மகத்தான காரியங்களை செய்தாரானால் நம்மை கொண்டும் செய்து முடிக்க பல திட்டங்களை தேவன் வைத்திருக்கிறார். இன்று மார்ச் மாதம் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. நமது சூழ்நிலைகள் எதுவாய் இருந்தாலும், தடைக்கற்கள் பலவும் பலர் மூலம் வந்தாலும் வளர்ச்சியை நோக்கி தொடர்ந்து நாம் முன்னேற வேண்டும். தான் ஒரு பெண்ணாய் இருந்தும் வாழ்க்கை முழுவதும் தோல்வியையும் ஏமாற்றத்தையுமே சந்தித்த கிளாரிண்டாவே மனம் தளர்ந்து போகவில்லையே, தொடர்ந்து முன்னேறினாளே, சபைகளுக்கெல்லாம் மூளைக்கல்லாய் மாறினாளே. அப்படியானால் நீங்கள் மட்டும் ஏன் சோர்ந்து போக வேண்டும்? உலகில் உள்ள மனிதர்கள் நம்மை விட்டு கடந்து போனாலும் மாறாத நேசர் நம்மோடு இருக்கிறார்.
கிளாரிண்டாவைப் போல அக்கினியை போன்ற உபத்திரவங்களின் பாதையில் பல சமுதாய கட்டுகளினால் கட்டப்பட்டு சிக்கி தவிக்கும் பெண்கள் நம் இந்தியாவில் இன்றும் ஏராளமானோர் உண்டு. இந்த பெண்கள் தினத்தில் அப்படிப்பட்ட பெண்களை தேவன் விடுவித்து காக்கும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். God bless you. Happy Women's Day.